ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் நடிகைகளில் யார் யார் என்னென்ன தப்பு செய்கிறாங்கங்கிறது இன்றைக்கி இருக்கிற நவீன உலகத்தில் ஈஸியாக வெளியே தெரிஞ்சிடுது. அது சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்ட் செட்டாகியும் விடுகிறது. ஆனால் நடிகைகளும் இதை பற்றியெல்லாம் கண்டு கொள்ளாமல் துணிந்து சில செயல்களில் ஈடுபடுறாங்க. அது வைரலாகும்போது கொதித்து எழறாங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். நடிகைகள் என்றாலே ஒரு சிலர் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு கட்டத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இறங்கி விடுகின்றனர். நடிகைகள் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ரூபாய் 20 லட்சம் முதல் 50 லட்சம் வரை கேட்கிறார்களாம். சொல்வது யார் தெரியுமா? வேறு யாருமல்ல, பிரபல யூடியூபர் பயில்வான் ரங்கநாதன் தான். அப்படி யார் யாரை சொல்றாருன்னு பார்க்கலாமா? முத்தக்காட்சிக்கு 50 லட்சம். நடிகை அனுபமா பரமேஸ்வரன் கொடி படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக நடித்தவர். சிவந்தமேனி, பார்ப்பதற்கு பளிச்சுன்னு இருப்பார். தமிழ், தெலுங்கு, மலையாளத்தில் பல படங்களில் நடித்து வருகிறார். தெலுங்கு படத்தில் ஒரு முத்தக்காட்சி சீன் வருதுன்னு சொன்னதும் அனுபமா நெளிந்தாராம். எதுக்கேமா நெளிகிற, 50 லட்சம்னு சொன்னதும் ஓகே சொல்லிவிட்டாராம். அதுக்கே சரின்னு சொன்னா மற்றதுக்கெல்லாம் நாட் ஓகேவா? நடிகையெல்லாம் மார்க்கெட் இருக்கும்போதே மார்க்கெட்டையும் சரிப்படுத்தி விட வேண்டும். அடுத்ததா சமந்தா, காதலன் விஜய தேவரகொண்டா இருவரும் தெலுங்கு படத்தில் ஜோடியாக நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த படப்பிடிப்பு சிம்லாவில் நடந்தது. நைட் 12 மணிக்கு கதவை தட்டுறாரு. திறந்து பார்க்குறாங்க சமந்தா. விஜய் தேவரகொண்டா வராரு. ஹாப்பி பர்த்டே சொல்றாரு. இருவரும் ஆலிங்கனம் செய்து கொள்றாங்க. ஆலிங்கனம்னா கட்டி தழுவுதல் என்றும் பயில்வான் விளக்கம் தருகிறார். அதுக்கு விஜய் தேவரகொண்டாவுடன் தனது பிறந்த நாளை நள்ளிரவில் கேக் வெட்டி கொண்டாடினார் சமந்தான்னு செய்தி வருது. பத்தாவதுக்கு சமந்தாவும் சும்மா இருக்காம எனக்கு குளிரடிக்குது குளிரடிக்குதுன்னு வலைதளத்தில் போஸ்ட் போடுறாங்க. இப்போ கூட பார்த்துருப்பீங்க, காத்து வாக்குல ரெண்டு காதல், அரேபிய குதிரை தோத்து போகும், நயன்தாராவை விட அழகாக பரிமளிக்கிறார் சமந்தா. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.